ரசகுல்லா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஃபுல் ஃபேட் மில்க் 1 லிட்டர் எடுத்துக்கோங்க. அதுக்கு 1 கப் சர்க்கரை, ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறு. இப்போ பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா பொங்கி வரும்போது நாம் இந்த எலுமிச்சை பழ சாறை ஆட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ இது வந்து நல்லா திரிஞ்சு வரும் இந்த பால். பால் இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ உங்கள் ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எலுமிச்சை பழம் ஜூஸை ஆட் பண்ணுங்கள். கலரி விட்டுட்டே இருக்கணும். நம்ம ஆட் பண்ணும்போது இப்படி கலரி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த பால் திரிய ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இந்த பால் வந்து திரிய ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கலரி விட்டுட்டே இருங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் இப்படி கலரி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இது நல்லா ஃபுல்லாக திரிஞ்சிரும் இந்த பால். இந்த பால் இப்போ நல்லா திரிஞ்சிருச்சு. நான் வந்து இங்கே ஒரு பவுலில் நான் காட்டன் துணி போட்டு வச்சுருக்கேன். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த திரிஞ்ச பாலை இதில் வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இது ஓரளவுக்கு வடிகட்டிட்டேன். இப்போ இதில் வந்து புளிப்பு தன்மை இருக்கும், அதனால நாம் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்படி கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. இதை கிளறி விட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா டைட்டாக பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சிட்டு இதை தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். திரிய வச்ச பாலில் அந்த தண்ணி வடிய வச்சுருக்கோம், அது கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த மீன் டைம் நாம் வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இந்த சுகர் சிரப் வந்து நீங்கள் 1 கப் சுகர் எடுத்திருக்கோம். 1 கப்புக்கு 3 கப்பு தண்ணி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இது வந்து பாகாக ஆகக்கூடாது. இது வெறும் இந்த சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வர வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா போதும். நான் வந்து இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ட்ரைன் பண்ண விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகலை, கொஞ்சம் மாய்ஸ்சரோடு இருக்குது. இப்போ இதை நாம் வந்து நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். நான் இதை இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் சைஸ் சின்னதாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம இந்த பாகுல வந்து இப்போது இதை வந்து கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது இதை விட ஒரு மடங்கு நல்லா பெருசாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து கிராக்கே இல்லாமல் உருட்டி வச்சுருக்கேன். நம்ம சுகர் சிரப்பும் ரெடி ஆகிடுச்சு. சுகர் சிரப் வந்து ரெடி ஆனதுக்குமே நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த உருட்டி வச்ச பால் உருண்டை எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க.
இப்போ இந்த உருண்டையெல்லாம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து ஒரு 20 நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் இடைவெளியில் நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியை வந்து 10 நிமிஷம் இடைவெளியில் நீங்கள் ஊற்றணும். அந்த மாதிரி ஊற்றும் போது இந்த சுகர் சிரப் வந்து பாகு கட்டாது. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் போட்ட ரசகுல்லா வந்து எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்குங்க. 20 மினிட்ஸ் கழித்து உங்களுக்கு ரசகுல்லா ரெடி ஆகிடும். இது வந்து நீங்கள் வந்து ஒரு 5 மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைனாலும் ஓவர் நைட்டில் வச்சு அடுத்த நாள் சாப்பிடலாம்.